ஒரு வேளை சோற்றுக்காக உடல் வாடிட கையேந்தி ஓடுகின்றோம் உயிர் வாழ்ந்திட. பசி என்ற தீயில் இறைப்பை சாம்பல் ஆகுதே. மனிதநேயம் எங்கே இங்கே செத்து போனதே.
எல்லாருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு மதிய சாப்பாடு கொடுக்குறவங்க காலபைரவர் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு சிங்கப்பூர் திரு அண்டு திருமதி காளியப்பன் அண்டு தேவி குடும்பத்தினர் சார்பாக இன்று உங்களுக்கு மத்தியான சிறப்பு அன்னதானம் வழங்கப்படுது. நம்ம எல்லாரும் அவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கணும். அவங்களுடைய தொழில் முன்னேற்றம், வாழ்வியல் முன்னேற்றம், ஆண்டவர் ஆசீர்வாதம் பன்மடங்கு பெருகணும்னு வேண்டிக்கிட்டு thank you சொல்லுவோம். Thank you.
இருப்பவன் கொஞ்சம் தந்தால் இல்லாத ஏழை இல்லை. கண் திறந்து இறைவா பாரு, எல்லாரும் உன் பிள்ளையே. ஒரு வேளை சோற்றுக்காக உடல் வாடிட கையேந்தி ஓடுகின்றோம் உயிர் வாழ்ந்திட. இல்லாத ஏதோ ஒன்றை தேடும் வாழ்விலே பிறந்த மனிதன் எல்லோருமே உலகில் பிச்சைக்காரனே. பிறக்காத பேரனுக்கு சேர்க்கும் வாழ்விலே பசிக்கின்ற ஏழைக்கெல்லாம் கடவுள் மட்டும்தான் காவலே. கிடைத்தாலும் நீ தேடும் எதுவும் கிடைக்காமல் போனாலும் அவமானம் ஏமாற்றம் உன்னை தினம்தோறும் தொடர்ந்தாலும் இருவோடும் இல்லாமல் நீயோர் தெருவோரம் கிடந்தாலும் அஞ்சாதே, உலகத்தின் முடிவில் அவனுண்டு என் ஒருவேளை சோற்றுக்காக உடல் வாடிட கையேந்தி ஓடுகின்றோம் உயிர் வாழ்ந்திட. ஆசை என்ற தீயில் இறைப்பை சாம்பல் ஆகுதே. மனிதநேயம் எங்கே இங்கே செத்து போனதே. இருப்பவன் கொஞ்சம் தந்தால் இல்லாத ஏழை இல்லை. கண் திறந்து இறைவா பாரு, எல்லாரும் உன் பிள்ளையே.